அனைவருக்கும் அன்பான வணக்கம் சோழ மண்டலத்தில் சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டை நடத்த வேண்டும் இந்த மாநாட்டின் மூலம் சகோதர நல்லிணக்கம் ஓங்கி உயர்ந்து வளர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக திட்டமிடப்பட்டு இது நடத்த வேண்டும் என்று ஆணை வழங்கி இதில் பங்கேற்று நிறைவு பேருரையாற்ற இருக்கிற சமய சமுதாய நல்லிணக்க காவலர் சமூக நீதி போராளி நாட்டின் மூத்த தலைவர் என்று எல்லாராலும் பாராட்டப்படுகிற காவல் தெய்வம் என்று போற்றி வணங்குகிற குல தெய்வமாக வணங்குகிற நம்முடைய குடும்ப தலைவர் சமூக நீதி காவலர் வணக்கத்திற்குரிய மருத்துவ அவர்களே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் இந்திய நாட்டின் இவர்தான் தலைசிறந்த அமைச்சர் என்று எல்லோராலும் பாராட்ட பெற்ற இளைஞர்களின் எழுச்ச நாயகர் மரியாதைக்குரிய மருத்துவர் சென்னை அன்புமணி அவர்களே மாநாட்டினுடைய தலைவர் மரியாதைக்குரிய வன்னியர் சங்க தலைவர் பூத்த அருள்மொழி அவர்களே இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற வரவேற்று பேசியிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய மா க ஸ்டாலின் அவர்களே பங்கேற்று வாழ்த்தி பேசி அமர்ந்திருக்கிற இந்து சமயம் இஸ்லாம் சமயம் கிறிஸ்தவ சமயம் ஜெயின் சமயம் உள்ளிட்ட சமய பெரியோர்களே வருகை பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களை சார்ந்த சமுதாய தலைவர்களே மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களின் தலைவர் பெருமக்களே பட்டியல பழங்குடியின சமுதாய பெருமக்களே இங்கே மேடையில் விற்று இருக்கிற அனைத்து சான்றோர்களே பெரியோர்களே இங்கே ஐயா அவர்கள் தான் எங்கள் குலதெய்வம் என்று போற்றி வணங்குவதற்காக கண்ணிலே காண வந்திருக்கிற அருமை சகோதர சகோதரிகளே வெட்டிவாய் என்று சொன்னால் கட்டி வந்து காரடையில் வைக்க வீரமிக்க இளம் சிங்கங்களே ஊடக நண்பர்களே காவல்துறை நண்பர்களே உயிரணு மேலான அன்பு இனமான சொந்தங்களே துணை பேருக்கும் அன்பான வணக்கம் காலம் கடந்து கொண்டிருக்கிறது ஐயா அவர்கள் இந்த நோக்கம் என்பது தமிழ்நாட்டிற்கு தனி சிறப்பு உண்டு அதில் இந்த சோழ மண்டலத்திற்கு மிகப்பெரிய வரலாற்று பெருமை இருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டில் ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் சண்டை சச்சரவுகள் கூடாது ஒரு துளி ரத்தம் செல்லக்கூடாது நாம் எல்லோரும் சகோதரர்கள் என்ற நல்லிணக்க உணர்வோடு வாழ வேண்டும் என்ற மருத்துவர்களின் உயர்ந்த நோக்கத்திற்காக நடைபெறுகிற மாநாடு இந்த மாநாட்டை இன்று மட்டும் நடத்தவில்லை நம்முடைய மருத்துவர்கள் தமிழ்நாடு முழுவதும் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பால் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் நடத்தினார்கள் அந்த மாவட்டந்தோறும் நடத்திய நேரத்தில் தமிழ்நாட்டில் எங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை மத கலவரம் ஜாதி கலவரம் என்று சொன்னாலும் கூட அவர்கள் பேசியது அந்த இடத்தில் ஓடி நின்று அதை காப்பாற்றியது அமைதிப்படுத்துவது அமைதியாக அவர்கள் என்பதை தமிழ்நாடு சொல்லும் தொடர்ச்சி தான் சோழ மண்டலத்தில் நடைபெறுகிற மாநாடு ஆகவே இங்கே எந்த மதத்தின் பெயராலும் எந்த ஜாதியின் பெயராலும் தமிழ்நாட்டில் சண்டை சச்சரவுகள் கூடாது நாம் எல்லோரும் சகோதரர்களாக வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக ஐயாவர்களால் நடத்தப்படுகிற மாநாடு அதே நேரத்தில் எல்லாருக்கும் எல்லா உரிமையும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஐயா அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிற வகையில் இங்கே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அதோடு எல்லாருக்கும் இடஒதுக்கீட்டை சமூக ரீதியை பகிர்ந்து வழங்கப்பட வேண்டும் சமத்துவம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் மருத்துவ நோக்கம் இப்படி சொல்லக்கூடிய தலைவர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவோட யார் இருக்காங்கன்னா ஒரு இல்லை சமய சமுதாயத்தை சகோதர நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் எல்லாருக்கும் எல்லா உரிமையும் கிடைக்க வேண்டும் என்று போராடி கொண்டு நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் செல்லாமல் போராட்டமே வாழ்க்கையாக இருக்கிற தலைவர் தான் நம்முடைய குலதெய்வம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது ஆகவே இந்த மாநாட்டின் நோக்கத்தை மாநாட்டுக்கு எவ்வளவு சிரமப்பட்டு வந்திருக்கீங்க இது சோழ மண்டல மாநாடு தான் இந்த மாநாடு எவ்வளவு குறுகிய நாட்கள் நடத்தப்பட்ட மாநாடு ஆகவே இந்த மாநாட்டிலே பங்கேற்றிருக்கிற சமயப் பெரியவர்கள் சமுதாய தலைவர்களுக்கு ஐயா அவர்கள் சார்பில் நம்முடைய சின்ன சார்பில் தலைமையின் சார்பில் நெஞ்சார் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இங்கே வந்திருக்கிற உங்களுக்கும் நாங்கள் நன்றி நன்றி என நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த மாநாடு முடிந்த பிறகு நீங்கள் பாதுகாப்பாக எச்சரிக்கையாக வீடு செல்ல வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளையும் உங்களுக்கு முன்வைத்து நீங்கள் இந்த மாநாட்டிற்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய மாநாடு காத்திருக்கிறது பொதுவா தமிழ்நாட்டுல பொதுவா தமிழ்நாட்டுல மாநாடு நடத்துற தலைவர் யாருன்னா மருத்துவ எந்த இயக்கம் நம்ம இயக்கம் தான் கிராமத்துல கூட மாநாடு கிராம மாநாடுகளை நடத்தியவர் தொகுதி மாநாடுகளை நடத்தியவர் மாவட்டந்தோறும் மது ஒழிப்பு மாநாடு மாநாடுன்னா மருத்துவையா தான் நம்ம தான் அது மாதிரி போராட்டம்னா மருத்துவ தான் நம்ம இயக்கம் தான் நீண்ட இடைவெளியில போராட்டமும் குறைஞ்சி போச்சு மாநாடும் குறைஞ்சு போச்சு அதுக்கு அச்சாரமிட்ட மாநாடு திருவண்ணாமலை உணர்வு பேரைக்க மாநாடு நாடு திரும்பி பார்த்தது எந்திரிச்சு நின்றுட்டாங்க பாருன்னு சொல்லி அதுக்கு பிறகு இந்த மாநாடு இந்த மாநாடு இவ்வளவு பெரிய மாநாடு நாடு திரும்பி பார்த்திருக்கிறது இது தமிழ்நாட்டின் வரலாற்றில் சகோதர நல்லிணக்கத்தை நிலைநிறுத்துகிற மாநாடு என்பதை நாடு சொல்லும் அடுத்து அதான் நீங்க சொல்லி எதிர்பார்த்துட்டு அடுத்து நம்முடைய மாமல்லபுரத்தில் மகாபலிபுரத்தில் இளைஞர் பெருவரா மாநாடு உச்சத்தை தொட்டுகிற மாநாடு நமது எழுச்சியை நிரூபிக்கிற மாநாடு அதற்கும் நீங்கள் தயாராக வேண்டும் என்று அன்போடு வேண்டி விரும்பி கேட்டு இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மா க ஸ்டாலின் அவர்களுக்கும் அவரோடு ஒத்துழைத்த சோழமன்றத்தில் இருக்கிற அத்துணை நிர்வாகிகளுக்கும் வருகை உங்களுக்கும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் நன்றி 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 உன்னுடைய பேர் சொந்தமான பள்ளி பையன் சொந்தமான பள்ளி பையன்